வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம கருப்பு உளுந்தை வச்சு உளுந்தங்கூழ் தான் காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சு எடுத்து அரைச்சிக்கலாம். கர்ப்பிணி பெண்களும் வயசுக்கு வந்த பெண்களும் கண்டிப்பாக இதை சாப்பிடணும். ஓகே, உளுந்து மாவு ரெடி ஆயிட்டு இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். 100 கிராம் அரைச்ச உளுந்த மாவுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு. சால்ட்டு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு 100 கிராம் பருப்புக்கு 2 டம்ளர் மாவு அரைச்சி வந்திருக்கு. அப்படின்னா இதுக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 8 டம்ளரும் 1 லிட்டர் 200 கிராம் அளவு கணக்கு. தண்ணி நிறையா ஊற்றுனா சரியாக மிக்ஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் நான் வந்து இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதில் ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஊற்ற போகிறதுனால 1 லிட்டரே போதும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இது கொதி வர்றதுக்குள்ளே அரை ஸ்பூன் நெய்யை ஹீட் பண்ணி உருக்கிக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிட்டு, கொதி வர ஆரம்பிச்சதுலேருந்து வாட்சை பார்த்துக்கோங்க. கரெக்டாக 3 நிமிஷம் தான். அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இதை வந்து கலக்கி விட்டால் போதும். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. கெட்டி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் பச்சரிசி மாவு சேர்க்கலை, பியூர் உளுந்து மட்டும்தான். இப்படி தான் குடிக்கணும். திக்னஸுக்காக பச்சரிசி சேர்த்துக்கிறது. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வெள்ளைக்கட்டி போட்டுக்கலாம். 3 சின்ன கட்டியாக நசுக்கி போட்டுக்கலாம். நசுக்கியாச்சு. இப்போ இதோட போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெள்ளைக்கட்டி கரைஞ்சதும் தேங்காய் பால், இது கூட 5 ஏலக்காய் பவுடர். கொதிக்கட்டும். உடஞ்ச எலும்பை கூட ஒட்ட வைக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. இடுப்பு, கை கால், முழங்கால் எல்லா வலியவும் இது கிளியர் பண்ணும். குழந்தைங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்காதுன்னுட்டு தான் நான் வந்து பால் புழிஞ்சு ஊற்றிருக்கேன். நெய் வந்து உங்களோட சாய்ஸ். ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க இனிப்பு தேங்காய் பால் சேர்க்க வேண்டாம். Thank you.